Hello friends, the SORNA RISE சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்குறது ஒரு குக்கிங் வீடியோ கிடையாதுங்க. இது ஒரு அவேர்னஸ் வீடியோ. விழிப்புணர்வுக்காக தான் இதை போட்டிருக்கேன். இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த க்ளே ஒர்க்கிங் மாடல் க்ளேன்னு சொல்லுவோம். நம்ம குழந்தைகளுக்காக நம்ம நான் dry clay, நான் ஏர் ட்ரை க்ளே அப்படின்னு சொல்லிட்டு விற்கிறாங்க. இது வந்து ஒரு ப்ராஜெக்ட்டுக்காக ஸ்கூலில் கேட்டிருந்தாங்கன்னு சொல்லிட்டு நான் வந்து குழந்தைக்கு ஃபஸ்ட் டைம் வாங்கி கொடுத்தேங்க. அப்போ தான் நாங்கள் ஃபஸ்ட் டைம் வாங்கினோம். அதுலேருந்து அவன் வந்து அவனுக்கு இன்ட்ரெஸ்ட் வந்துடுச்சு. நம்ம அந்த இது ஸ்கூல் ப்ராஜெக்ட்டு நாங்கள் நல்லபடியாக செஞ்சு முடிச்சிட்டோம். அது நம்ம சப்மிட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் என்னாச்சு, அவனுக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் வந்ததுனால இதை வச்சு வச்சு சின்ன சின்ன டாய்ஸ் வந்து நான் செய்கிறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு பொம்மைகள் நிறையா செய்ய ஆரம்பித்தான். சரி, மொபைல் பார்க்குற டைம் இதெல்லாமும் குறையுமே அப்படின்னு சொல்லிட்டு டிவி பார்க்குறதெல்லாம் குறைஞ்சா அந்த மாதிரி ஒரு இதை செய்யட்டும் அப்படின்னு சொல்லி என்கரேஜ் பண்ணுறதுக்காக நானும் அவன் கேட்குறப்பெல்லாம் அந்த மாதிரி கலர் கலராக வாங்கி கொடுக்க ஆரம்பிச்சிட்டேங்க. இது பிராண்டோ இல்லை பிராண்ட்லெஸ்ஸோ எதுவாக இருந்தாலும் இல்லை, எல்லாத்துலேயுமே இந்த மாதிரி இருக்கதாங்க செய்யுது. ஃபங்கஸ் பிடிக்குது. அது வந்து ஃபங்கஸ்ங்கிறது வந்து வீணாக போன பொருள் தான் நம்ம பிடிக்கும். நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், பார்த்துருக்கோம். சாப்பாட்டில் பொருள் வந்து வீணாக போச்சு, 2 நாள் இட்லி நம்ம அப்படியே வெளியிலேயே வச்சுட்டோம் அப்படின்னாக்கா அதெல்லாம் வீணாக போகும், பார்த்துருக்கோம். ஆனால் இந்த மாதிரி ஒரு கெமிக்கலில் செஞ்ச க்ளே வந்து இந்த அளவுக்கு வந்து ஃபங்கஸ் பிடிக்குது அப்படின்னாக்கா அதை நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும் பெற்றோர்கள் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். ஏன்னா நம்மளும் இந்த மாதிரி வாங்கி கொடுத்துட்டு வீட்டில் நீங்களும் கவனிக்காமல் இருந்துட்டீங்க அப்படின்னாக்கா இந்த ஃபங்கஸ்ங்கிறது வந்து நம்ம மூக்கு துவாரங்கள் வழியாகவும் போயிடலாம். அவங்க சுவாசிக்கும் போது கையில் வச்சுட்டே இருப்பாங்க, அதோட அப்படியே வாயிலையும் வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சின்ன குழந்தைங்க தானே அதெல்லாம் யூஸ் பண்ணுறாங்க. அதனால நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம இந்த ஒரு விழிப்புணர்வு வீடியோவை நான் போட்டிருக்கேங்க. இதனால ஏதாவது நோய்கள் பரவலாம். ஏன்னா அது ஃபங்கஸுங்கும்போது ஃபாரின் ஆப்ஜெக்ட் வந்து உள்ளே போணுச்சுனாலே சளி பிடிக்கிறதுலேருந்து எல்லாமே வருது. மற்றபடி நமக்கு வேறு எதுவும் எனக்கு சொல்ல தெரிலங்க. நம்ம வந்து நீங்கள் கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். இதே இது பார்த்திங்கன்னா கம்பேர் பண்ணும்போது இது வேறு ஒரு பிராண்டுங்க. அதில் இதுவும் ஒரு மாதம் தான் ஆச்சு. அதுவும் சேம் டேட்டில் தான் வாங்கிட்டு வந்தேன். இது வந்து 150 ரூபாய். இப்போ இந்த பக்கத்தில் வச்சுருக்க இந்த பக்கெட் மாதிரி இருக்கிறது பார்த்தீங்கன்னா 150 ரூபாய் விலைங்க. இதுலேயே 70 ருபீஸு, 80 ருபீஸ்க்கு விற்கிது, 30 ருபீஸுக்கு சின்ன சின்ன பார்ஸ் மாதிரி விற்கிது. எல்லாமே விற்கிறாங்க கடைகளில். ஆனால் கெமிக்கல் க்ளே, நான் டாக்ஸிக் க்ளே அப்படின்னு வேறு அதில் எழுதியிருக்கு. அப்படி இருந்தும் அதில் இப்படி ஃபங்கஸ் வரும் அப்படிங்கிறது நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. எதேச்சியாக அன்றைக்கி கவனிக்க போக தான் நமக்கு தெரிய வந்துச்சுங்க. இப்போ இது வந்து நம்ம கொஞ்சம் பெரிய பசங்களாக இருந்தாங்கன்னா அவங்களே சொல்லிடுவாங்க. சொல்ல தெரியாத குழந்தைகளுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்? ஸோ நீங்கள் வந்து பெற்றோர்கள் வந்து கொஞ்சம் கவனமாக நம்ம அதை பார்த்துக்கணும். பீரியாடிக்காக செக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வாங்கி கொடுக்கறது ஏதோ ஒரு முக்கியமான விஷயத்துக்காக நம்ம ஸ்கூல் இதுக்காகவோ இல்லை இந்த மாதிரி ஏதோ ஒரு காரணங்களுக்காக நம்ம வாங்கி கொடுத்துருப்போம். நீங்கள் வந்து கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி ஃபங்கஸ் பிடிச்சிருச்சு அப்படின்னாக்கா அதை உடனுக்குடன் நீங்கள் வந்து டிஸ்போஸ் பண்ணிவிடுங்க. குப்பையில் தூக்கி போட்டுருங்க, குழந்தைகள்கிட்ட கொடுத்துறாதீங்க.
அதுக்காக தான் நம்ம வந்து இந்த வீடியோ போட்டிருக்கோங்க. இது நம்மளும் இந்த மாதிரி பெரியவங்களும் யூஸ் பண்ணியிருப்போம் இந்த கிராஃப்ட்லாம் ஒர்க்லாம் செய்யும்போது. அதனால தான் நம்ம தைரியமாக நான் வாங்கி கொடுத்தேங்க. ஆனால் இந்த மாதிரி வந்து இதுலேயும் கலப்படம் இருக்கும் அப்படிங்கிறது எனக்கு இப்போ தான் தெரியுது. அதனால தான் அதை உடனே வந்து மற்ற பெற்றோர்களும் தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்காதவங்க தெரியாதவங்க இருப்பீங்கல்ல, நிறைய பேர் கவனிச்சிருப்பீங்க. கவனிக்காதவங்களுக்காக தான் இந்த பதிவுங்க. இதை தெரிஞ்சதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துப்போம். இனிமேல் வாங்கி கொடுத்ததுக்கப்புறம் நம்ம அப்பப்போ நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை ஃபங்கஸ் உங்கள் இதில் பிடிச்சிருச்சுன்னா தூக்கி போட்டுருங்க. Bye friends.